ம்.
ஆடு மேய்ச்சோம் மாடு மேய்ச்சோம் எல்லாரையும் பிடிச்சி கேட்கும்போது தண்டாவோட இருந்து அதிகம் பேர் இங்கே வந்துட்டு போகிறாங்க, அதான் வீரப்பனை பார்க்க போயிட்டு வராங்கிறாங்க. தண்டா ஒரே தூக்கிட்டு போயிட்டான், ஒரே தூக்கிட்டு போயிட்டான்.
சரி.
ஒரே தூக்கிட்டு போயிருக்கும்போது அவன் அவன் இல்லை, நாங்கெல்லாம் எங்கள் மாமா மச்சான் பெரியப்பன் சித்தப்பன் சுப்பன் மாறன் குப்பன் ரங்க வேணாலும் போயிட்டு வந்தான். 2 பேர் ஈரோட்டிலேருந்து வந்துருந்தானுங்க அப்படின்றான்.
சரி.
இதெல்லாம் யார் அந்த 2 பேராக இருக்கு? அதில் இந்த ஃபோட்டோ இருக்குல்ல, கேமராலாம் கொண்டாந்து ஃபோட்டோலாம் எடுத்துருந்தாங்க. ராத்திரி பூரா உட்காந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கொண்டாந்து கேசட்டோட ரெக்கார்டு வேலை செய்யாமல் எங்கள் ஊர் ஆள் தான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தான். இதெல்லாம் போலீஸுக்கு வந்துடுது.
சரி. ஆ.
இங்கே பத்திரிகையில் செய்தி வந்தோடனே 2 மேட்ச் ஆகிட்டு சார்.
செய்தி வந்தது. மேட்ச் ஆயிருது. கரெக்ட்.
அப்போ ஈரோட்டுலேருந்து வந்துட்டு போனோம் தானா, டக்குன்னு தூக்குனா நம்ம ஒன்றும் அப்போ யாருக்கும் தெரியாது, எந்த நாய்க்கும் தெரியாது, நம்ம ரிப்போர்ட்டருக்கெல்லாம்.
ம்.
ஆமாம் ஆமாம் அங்கங்கே தேடா இருக்கும்போது ஒரு எல்லை ஈரோடு அப்படிங்கிற ஒரு ஏரியா பிடிச்சானாவே ஈரோட்டில் மொத்தம் 9 பேர் தான் ரிப்போர்ட்டரு.
<laughs> ஆமா. மொத்தமே இருக்கிற ரிப்போர்ட்டரு.
9 பேர், 9 பேர் 8 பேர் பிடிச்சா ஒரு ஆள் மிஸ்ஸிங்க.